அனைவருக்கும் வணக்கம். இறை அருள் இருந்தால் பொன் பொருள் எல்லாம் நமக்கு கிடைச்சிருமா? கடவுள் வந்து நமக்கு தேவையானதை கேட்குற நேரத்தில் எல்லாத்தையும் கொடுத்துருவாரா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போது ஒரு பயிர் செய்யக்கூடிய ஒரு நிலம் இருக்குது, விவசாய நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வந்து நம்ம பயிர் பண்ணணும் அப்படின்னா ஒரு நெற்பயிரோ வாழைப்பயிரோ ஏதோ ஒரு பயிர் வந்து நம்ம உணவுக்கு தேவையான பொருளை வந்து நம்ம பயிர் செய்யும் பொழுது அந்த நிலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? முதல்ல ஏர் ஓட்டுறோம், அதன் பிறகு விதையை நடுறோம், அதன் பிறகு தண்ணி பாய்ச்சுறோம், அதன் பிறகு அந்த விதையானது முளைக்க ஆரம்பித்த உடனே தேவையற்ற களை, அதை களை எடுப்பதுன்னு சொல்லுவாங்க. தேவையற்ற செடிகள் எல்லாம் வந்து முளைக்கும் பொழுது அதை களை எடுப்பது. அதன் பிறகு அந்த செடியானது நல்லா வளரணும்னு சொல்லிட்டு அதற்குண்டான இயற்கை உரத்தை வந்து இடுவது, அதன் பிறகு அதை பாதுகாப்பது, தொடர்ச்சியாக அதுக்கு தண்ணி பாய்ச்சி அந்த விளைச்சலை வந்து அறுவடை செய்யக்கூடிய தருணத்தை வந்து நம்ம காத்திருப்பது, இது போன்ற முதற்கட்ட வேலைகளை நம்ம வந்து செய்வோம். அந்த அறுவடையை வந்து சிறப்பாக அறுவடை செய்வதற்கு நம்ம வந்து இவ்வளோ வேலைகளும் அந்த நிலத்தில் வந்து நம்ம பயிர் பண்ணுறதுக்காக முன் ஏற்பாடுகளை நம்ம செய்கிறோம். ஸோ அப்படி செய்யும் பொழுது அந்த நிலமானது முதல்ல தயார் நிலையில் இருக்கணும். ஏற்கனவே விதை போட்டோம், இப்போ தண்ணி பாய்ச்சினோம், களை பறித்தோம், இப்போ அறுவடை நேரத்தில் இருக்குது. இந்த முறையெல்லாம் நம்ம செய்வதற்கு முன்னாடி அந்த நிலமானது இந்த விதை அங்கே போட்டோம்னா அந்த நிலத்தில் இந்த விதை முளைக்கும் அப்படின்னு எல்லா விதையும் ஒரு நூறு விதை விதைச்சிருப்போம், ஆயிரம் விதை விதைச்சிருப்போம். அதில் எல்லா விதையுமே முளைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக முளைக்காது. எந்தெந்த விதைக்கு எவ்வளோ வீரியம் இருக்கிறதோ, எவ்வளோ உயிர் சத்து இருக்கிறதோ அந்த விதைகள் அப்போ முளைச்சிருக்கும். அது வந்து நமக்கு அறுவடையாக நமக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடிய அளவில் அது வளர்ந்து நிற்கும். அதை நம்ம பயிர் பண்ணி அதை வந்து நம்ம வந்து அறுவடை செஞ்சு நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். அதுபோல தான் மனித வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கிடைக்க பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியும் அதற்குண்டான நிலையையும் நம்ம வளர்த்துக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட அபரிமிதமான சக்தி வந்து இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கிறது. எங்கே வேணாலும் வியாபத்தி இருக்கக்கூடிய அந்த அபரிமிதமான சக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இப்போ விவசாய நிலத்தில் பயிரை விதை போட்டு எப்படி பயிரை வந்து வளர்த்து அதை அறுவடை செய்து உணவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோமோ, அதே போல் நம்ம மனித உடலானது இந்த பிரபஞ்சத்தால் பின்னி பிணையப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு வழிமுறையில் வந்த ஒரு உடம்பு நம்மளுது. அப்போ பஞ்சபூதங்களால் ஆன அந்த உடம்புல நம்ம என்ன வேணாலும் செய்ய முடியும். அதே பஞ்சபூதத்திலான நிலம் அப்படிங்கிறதுல தான் நம்ம விதையை போட்டு நட்டு அதை பா பாதுகாத்து ஒரு அறுவடை செஞ்சோம். அதே போல் நம்மளுடைய உடம்பானது அத்தனை விதமான விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கு. அந்த ஆற்றலை எப்படி பெறுவது?
இந்த பிரபஞ்சத்திடம், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட சக்தி நிலைகள் வந்து கொட்டி கிடக்குது. அந்த சக்தியானது நம்ம எடு எப்படி ஒரு பூமியில வந்து விதை போட்டு அந்த விதையானது பூமிக்குள்ள நட்ட உடனே எப்படி அது முளைக்குதோ, அதே போல நம்ம நமக்குள்ள ஒரு விஷயத்தை உள்ள போகும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த விதையானது, நமக்குள்ள போட்ட அந்த விதையானது முளைக்கக்கூடிய ஒரு நேரம், அந்த தருணம், அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகிற நேரம். அந்த கனெக்ட் ஆகிற நேரத்தை, அந்த விதை போட்ட அந்த விதையை முளைக்கக்கூடிய தன்மையை நமக்குள்ள உருவாக்கக்கூடிய நேரத்தை தான் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நம்ம கேட்டு பயிற்சி மூலியமாக, தியானத்தின் மூலியமாக பெற முடியும். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய எப்படி கனெக்ட் ஆகுறது, நம்மளை எப்படி உணர்ந்து கொள்வது, நம்ம அப்படி உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பிரபஞ்சத்தோட ரெண்டாக இரண்டாக கலந்துட்டோம் அப்படின்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குமா? அப்போ விளை நிலத்தில் போட்ட விதை எப்படி முளைத்து வந்து அதை நம்ம அறுவடை பண்ணி நம்ம எடுக்கிறோமோ, அதே போல் இந்த இயற்கைகிட்ட இருந்து, இந்த பிரபஞ்சத்திடம் இருந்து நம்ம போட்ட அந்த விதை, நமக்குள்ளே போட்ட அந்த விதை வந்து அது முளைப்பதற்கு முதலில் நம் மனம், நம் எண்ணம், நம் உடம்பு, ஆத்மா எல்லாமே தயார் நிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழலை முதல்ல உருவாக்கணும். அப்படி உருவாக்கினா தான் எப்படி விதை நிலத்தை நிலத்துல வந்து விதை போட்டு முளைக்க வச்சு அதை அறுவடை செஞ்சுமோ, அதே போல நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விதை போட்டதை அதை முளைக்க வச்சு அதை வந்து அறுவடை செய்யக்கூடிய நேரத்தை தான், அந்த அனுபவத்தை தான் ஞானத்தின் ஞானத்தின்பால், இயற்கையின் சட்டத்தின்பால் நம்ம தன்னை உணர்தல், தன்னை உணர்ந்து கொண்டு இயற்கையோட கலந்து இயற்கையினுடைய சக்தியை பெற்று அதனோடு நம்ம வந்து வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் பொழுது நமக்கு அபரிமிதமான ஆற்றலை பெறுவதற்குண்டான வழிவகையை நம் உடம்பும் நம் மனமும் அந்த பயிற்சியின் மூலியமா, தியான பயிற்சியின் மூலியமா, பல குருமார்கள் பல்வேறு வகையில் தியானம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எந்த வகையாக இருந்தாலும் நம்ம சென்று சேர்வது, அதாவது பயணங்கள் வெவ்வேறு வழியில் இருந்தாலும் சென்று சேரக்கூடிய இடம் ஒரு இடம்தான். அந்த இடத்தை அடைவதற்கு நம்மளுடைய உடம்பை, நம்முடைய ஆத்மாவை, நம் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி அது தன்னிலையை உணர்வதற்குண்டான வழிவகைகளை நாம் எப்போது செய்கிறோமோ அப்போது விளத்தில் போட்ட விதை எப்படி முளைத்து அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூழலை வருகிறதோ, அதே போன்று நமக்குள் ஒரு விதையை போட்டு அந்த பலனை நாம் அறுவடை செய்யக்கூடிய காலத்தை நமக்குள் நம்மை தயார் செய்யக்கூடிய அந்த நேரம்தான் நாம் இறைவனை, இந்த பிரபஞ்சத்தை உணரக்கூடிய நேரம். அப்போ அந்த நேரத்தை நாம் எப்படி உருவாக்குவது, எப்படி விளைநிலத்தை வந்து தயார், முதல்ல விளை விதையை போட்டு விளைய முளைப்புவதற்காக, அறுவடை செய்வதற்காக அந்த நிலத்தை எப்படி தயார் செய்கிறோமோ, அதே போல தியானத்தின் வாயிலாக, பயிற்சியின் வாயிலாக, நமக்கு தெரிந்த தியான முறைகளின் வாயிலாக நம்மளை எப்படி பக்குவப்படுத்துவது, நம்மளை எப்படி தயார்படுத்துவது, இறை நிலையில எப்படி நம்ம இரண்டரை கலப்பது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நாம் எப்படி பெறுவது, இந்த வழிமுறைகள் எல்லாம் நம்மை முதல் அடிப்படையில் தயாராக வைத்துக் கொள்வது தான் நம் இறையில இருந்து இறை சக்தியை நம்ம பெறுவதற்கு உண்டான முதல் வழிவகை. அப்படி நம்ம அதை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம கேட்குற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். அதே நேரத்தில் விளைநிலத்தில் போட்ட ஆயிரக்கணக்கான விதைகள் வந்து எல்லா விதைகளும் முளைப்பது கிடையாது. அப்போது அதில் சில விதைகள் வந்து முளைக்காமல் போவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த நிலத்தில் பக்குவமான அந்த பக்குவ நிலையில் அந்த நிலம் இல்லாததுனால் சில விதைகள் முளைப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். சில விதைகள் முளைத்து அறுவடைக்கு தயாராகும். அதே போலத்தான் நம்முடைய பயிற்சிகள்லையும் சரி, நம்முடைய தியான முறைகள்லையும் சரி, சில வழிமுறைகள் நம்ம வந்து தவறாகவோ இல்லை விடாமுயற்சியில் தொடர்ந்து நம்ம செய்யாததின் காரணமாகத்தான் நிறைய ஒரு ஏதாவது நம்ம எதிர்பார்த்த பலன்களோ முயற்சிகளோ சரியாக செய்யாததுனால தான் நமக்கு சில விஷயங்கள் நடக்காமல் போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோ தியானம் பண்ண, எவ்வளோ பயிற்சி பண்ண, நம்ம இரவு பகலாக நான் நிறைய அந்தந்த நேரத்தில் நம்ம பண்ணின எந்த பலனும் கிடைக்கலன்னு பல பேர் விரக்தியாகி அந்த பயிற்சியை தியானத்தை வந்து செய்ய முடியாமல் அவங்க வந்து விட்டுருவாங்க, தொடர முடியாமல் தவிப்பாங்க. அதற்கெல்லாம் காரணம் நம்ம வந்து பிரதிபலனை அதிலிருந்து எதுவுமே கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் வந்து தோல்வியில தான் முடியும். நம்மளுடைய கடமை நம்மை உணர்வது. இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நம்ம யார், இந்த பிறவியில் நம்ம ஏன் மனிதராக பிறந்திருக்கிறோம், அதை உணர்ந்து கொண்டு நம்ம செயல்பட்டால், பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலும் கிடைக்கும். இந்த அதான் இறை ஆற்றல் மூலியமாக நமக்கு தேவையான வாழ்வியலுக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைப்பதற்கு அது வழிவகை செய்யும். அந்த முயற்சியை தியான பயிற்சியின் மூலியமாக செய்து இறை ஆற்றலை பெற்று இன்பமாக வாழ்வோம். நன்றி.